கல்பிட்டி முசல்பிட்டியில் இதயத்தை உருக்கும் சோக சம்பவம். ஒன்று வயது நான்கு மாத குழந்தை பரிதாப மரணம். புத்தளம் மாவட்டம் கல்பிட்டி முசல்பிட்டி பகுதியில் இன்று டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை நெஞ்சை உலுக்கும் ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வெறும் ஒன்று வயது நான்கு மாதங்களே ஆன அப்பாவி குழந்தை ஒன்று திடீரென காணாமல் போனதால் பதறியடித்து போன பெற்றோர் தேடியபோது குளியலறையில் உள்ள சிறிய பக்கெட் பாஸ்கெட் ஒன்றிற்குள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. இந்த அப்பாவி உயிர் விளையாட்டாக வீட்டிற்குள் அலைந்து திரிந்தபோது குளியலறையில் தண்ணீர் நிரம்பிய சிறிய பக்கெட்டில் தவறி விழுந்து மூச்சு திணறி உயிரிழந்திருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. பெற்றோரின் கண்ணீரும் கதறலும் அந்த வீட்டை சூழ்ந்துள்ளது. ஒரு கணநேர கவனக்குறைவு ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சியை என்றென்றும் பறித்துவிட்டது. சிறு குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது தண்ணீர் நிரம்பிய பக்கெட்கள், தொட்டிகள் போன்றவற்றை எப்போதும் மூடி வைப்பது, குழந்தைகளின் பார்வையிலிருந்து தள்ளி வைப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டுகிறது. இழந்த உயிர் திரும்ப வராது. ஆனால் இனிவரும் குழந்தைகளை இதுபோன்ற துயரங்களிலிருந்து காப்பாற்றலாம். இறந்த குழந்தையின் ஆத்மா சாந்தியடையட்டும். பெற்றோர் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இந்த சோகம் ஒவ்வொரு பெற்றோரின் இதயத்தையும் உருக்கட்டும். கவனமே காப்பீடு.
பாவம். அவங்க நேரம் பிள்ளைய பக்கமா வேலை செஞ்சுட்டு இருங்க. ஆ? பிள்ளைய பக்கம் வேலை செஞ்சுட்டு இருங்க. பிள்ளைய பக்கமா வேலை செஞ்சுட்டு இருங்க. ஆ? போங்க போ. அல்லாவுக்காக யாரும் கை வச்சாருங்க.